நீ கோடாங்கி நான் குறிவாக்க வந்திருக்கேன். வாழைப்பழம் கையில் இருக்கு, பக்கமாக பார்த்து நடந்துக்க.
ஐயா மறுபடியும் ஏவி விட்டாங்க. கிமி கிபி
என்ன கேபி பிபின்னுக்கிட்டு வரி தெரியலன்னா ஓண்டுவேன் ஆண்டுவேன். சமாளிக்கிறதுல சரியான ஆள்றா.
சொல்ல விடு.
கையவே விட முடியாது. இல்லை சொல்ல வேற விட சொல்லிடுவேன். சொல்ல எங்கிட்டு விடுறது?
மருதங்குடி
திருமங்கலம் தொகுதி, மதுரை மாவட்டம் மருதங்குடி. அதை ஏன்டா இங்கே கூப்பிடுற?
உன் ஊரில் நடந்ததை சொல்கிறேன், ஊம் போடு.
ஊம்
ஆதி ஒரு காலம்
அது ஒரு காலம்தான். இப்போ உள்ள காலத்துக்கு தான் சொல்லு. மக்கள் பூரா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா.
உன் குடும்பத்தில்.